ஓகே, வேற ஏதாவது சொல்லலாம். உங்களுக்கு என்ன தோணுதோ என்ன தெரியுதோ அதை சொல்லலாம்.
ஒரு வார்த்தையை காலத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி பேசலாம் அப்படின்னு.
ஒரு வார்த்தை வா, ஒரு மொழியை காலத்துக்கு ஏற்றவாறு பேசணும்.
ஒரு மொழியை எப்படி
அதாவது அதுல வந்து காலம் சரியா இருக்கணும். கரெக்டா? அதாவது நீங்க சொல்றது டென்ஸுங்கிறது சரியா போடணும். ப்ரெசன்ட்டுக்கு பாஸ்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்குதுங்கிறதா? சரி, அது grammar அப்படிதானே? சரி, வேற ஏதாவது இன்னும் கொஞ்சம் டீப்பா சொல்லலாமே grammar.
மொழியை வந்து செழுமைப்படுத்துறதுக்கான ரூல்ஸ்.
மொழியை செழுமைப்படுத்துறதுக்காகவா?
ஒரு மொழியை எப்படி பேசணும் எழுதணும்னு சொல்றது.
ஒரு உவமை அணிகள்லாம் வருது. உவமை, ஒரு உவமேயம் அப்படின்லாம் வருது இல்லைங்களா?
சரி, இல்ல நீங்க அது வந்து இலக்கியத்துக்கு போயிட்டீங்க, சரிதானே?
அதெல்லாம்
அது வந்து இலக்கியத்துல வர்றதுங்க, அது வந்து லிட்ரேச்சர், சரிங்களா?
இலக்கணம்
அதாவது அவர் வந்து அணியை பத்தி பேசுறாரு, சரிதானே? ஊமை அணி, உவமை அணி அப்படின்னு சொல்லிட்டு அது இலக்கியம், சரிங்களா? இப்ப நம்ம பேசுறது இலக்கணம்.
இல்லை,
வார்த்தை மாறாம இருக்கிறதுக்காக பயன்படுது. இல்ல அது என்ன சொல்ல வரீங்க? உதாரணமா சொல்லுங்களேன்.
மொழியை பிழையின்றி பேசுறதுக்கு,
சொல்லுங்க. ஓகே, கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
மொழியை பிழையின்றி பேசுறது.
அவ்வளவுதானா? அது ஓகே. அவர் சொன்னதுல முக்கியமான பாயிண்ட் இப்ப அவர் சொல்லியிருக்காரு, மொழியை பிழையின்றி பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு, சரிதானே? இதுதான் சரியான டெபினிஷன், இது அப்ரோச், இதுதான் சரியான அப்ரோச். பட் நீங்க இன்னும் கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணலாம். ஒரு மொழியை பிழையில்லாமல் பேசுவதற்கு எழுதுவதற்குமா? சரி, ஒரு மொழியை பிழையில்லாமல் பேசுவதற்கும் எழுதுவதற்கும் இலக்கணம் பயன்படும். அல்லது இப்ப இவர் சொன்ன மாதிரி அதுக்கு தேவைப்படும் செட் ஆஃப் ரூல்ஸ் அப்படின்னாரு.
விதிமுறைகள்.
அப்போ ஒரு மொழியை பிழையில்லாமல் பேசவும் எழுதவும் பயன்படக்கூடிய விதிமுறைகள் இலக்கணம் எனப்படும். கரெக்ட், சரிங்களா? மறுபடியும் அதை நல்லா உள்வாங்கிக்கிங்க. ஏன்னா மறுபடியும் நான் கேள்வி கேட்கும்போது நீங்க கரெக்டா பதில் சொல்லணும், சரிதானே? ஒரு மொழியை பிழையில்லாமல் எழுதவும் பேசவும் பயன்படுவது இலக்கணம். சரி, இப்ப வந்து நான் நேற்று கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன் ஒரு வாக்கியம். இன்னொரு வாக்கியம், நான் நேற்று கோவிலுக்கு போய் கொண்டிருந்தேன். மறுபடியும் சொல்றேன், முதல் வாக்கியம் நான் நேற்று கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன். ரெண்டாவது வாக்கியம் நான் நேற்று கோவிலுக்கு போய் கொண்டு இருந்தேன். இந்த ரெண்டுல எதுல grammar இருக்குது அப்படிங்கறது மட்டும் சொல்லுங்க. மறுபடியும் நான் சொன்னதை மறக்கக்கூடாது. ஏற்கனவே பதில் சொல்லிட்டு தான் உங்களுக்கு கேள்வி கேட்டிருக்கேன். ரெண்டாவதுல grammar இருக்குது.
ரெண்டுமே ஒரே மாதிரியான இதுதான், ஒரே மாதிரியான விளக்கத்தை தான் கொடுக்குது.
ரெண்டுமே இல்ல, விளக்கம் ஒண்ணுதான், அர்த்தம் ஒண்ணுதான்.
ஒரே அர்த்தத்தை தான்.
நான் அர்த்தத்தை கேட்கல, அர்த்தம் ரெண்டும் ஒண்ணுதான். அதுல யாருக்காவது சந்தேகம் இருக்குதா? ரெண்டும் அர்த்தம் ஒண்ணுதான், மீனிங் சேம். பட் நான் கேட்கறது எதுல grammar இருக்குது அப்படிங்கிறது கேள்வி. ஃபர்ஸ்ட்ல இருக்குதுங்கிறீங்க.
இல்ல, ஃபர்ஸ்ட் நான் கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன், அதுல இருக்குதுங்கிறீங்க.
போய் கொண்டிருந்தேன்.
இல்ல, நீங்க என்னுடைய சென்டென்ஸையும் மாத்திட்டீங்களே. அது பாருங்க, நான் கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன், இதுதான் ஒண்ணு. ரெண்டாவது, நான் கோவிலுக்கு போய் கொண்டு இருந்தேன்.
ரெண்டாவது
ரெண்டாவதுல grammar இருக்குதுங்கிறீங்க. சொல்லுங்க.
ரெண்டுலயுமே இல்லைங்க. ஏன்னா அது நேத்து
இல்ல, எகைன் சரிங்கிறீங்க. மறுபடியும் பாருங்க, இப்ப நான் வந்து எதுல grammar இருக்குதுன்னு கேட்கிறேன். அப்ப அவர் சொல்லும்போது பாருங்க என்ன பதில் சொல்றாரு, ரெண்டுமே சரிங்கிறாரு. சரிதானே? மறுபடியும் யோசனை பண்ணுங்க, நான் சொன்ன டெபினிஷனை மறுபடியும் உள்வாங்குங்க. ஒரு மொழியை பிழையில்லாமல் பேசவும் எழுதவும் பயன்படுவது இலக்கணம்னு சொல்லியாச்சு இல்லைங்களா? அப்போ பிழையில்லாமல் பேசுறது தானே இலக்கணம் இல்லையா? அப்போ இந்த ரெண்டு வாக்கியங்கள்ல எதுல பிழை இருக்குது அல்லது எது தப்பு? ரெண்டுமே தவறு தான்.
ரெண்டுமே சரி, ரெண்டுமே சரியாதான்,
ரெண்டுமே தவறு தானா? அப்புறம் சரி எதுன்னு சொல்லுங்க.
ரெண்டுமே சரி.
ஓ, இருந்தேன் அப்படிங்கிறதா சரிங்கிறீங்களா?
இல்ல இல்ல, பாஸ்ட் டென்ஸ்லயும் கண்டினியூஸ் இருக்கும். நான் போயிட்டு இருந்தேன், அப்ப நடந்ததுன்னு நம்ம அப்போ சொல்ல
இலக்கணம் இந்த அளவுக்கு புரியாம போயிடுச்சாங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்குது. எனவே ஸோ என்னுடைய சென்டென்ஸே மாத்திட்டீங்க, ரெண்டு சென்டென்ஸுமே தப்புன்னு சொல்லிட்டீங்க. சரியா? சரி, அது நம்ம அப்புறம் பேசுவோம், சரிங்களா? நான் மற்றவங்களுக்கு சொல்றோம். இப்போ கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்லுங்க, தப்பான சென்டென்ஸ் ரெண்டுல எது? அவர் என்ன சொல்றாரு, ரெண்டுமே சரியான சென்டென்ஸுங்கிறாரு. அவர் மீனிங் என்னன்னா ரெண்டுலயும் grammar இருக்குது அப்படிங்கிறாரு.
அது பேச்சு வழக்கா இருக்கு.
இதை கொஞ்சம் grammar னு சொல்லலாங்களா? இல்ல முழு
ஒரு பேச்சு வழக்கு ஒண்ணு இல்ல,
பேச்சு வழக்கு ஒண்ணு, எழுத்து வழக்கு ஒண்ணு, ரெண்டுமே சரிதானா? ரெண்டுலையும் தப்பு இல்லை, அப்போ பிழை இல்லை. அதாவது ஒரு மொழியை பிழையின்றி பேசும்போது என்னன்னு சொன்னோம், நான் நேற்று கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன், இதுல பிழை இல்லை, பேசுறேன். எழுதும்போது நான் நேற்று கோவிலுக்கு போய் கொண்டு இருந்தேன் அப்படின்னு எழுதுறேன், இது எழுத்து வழக்கு, அதுல தப்பு இல்லை, சரிதானே?
அது சரி.
கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க புரிஞ்சுக்கிறதுக்கு. ஆக ரெண்டுமே சரிதான், ரெண்டுலேயுமே பிழை இல்லை. ஒன்று பேச்சு வழக்கு, இன்னொன்று எழுத்து வழக்கு. அதனால grammar வந்து ரெண்டுலேயும் இருக்குது. இப்போ எதுல கொஞ்சம் அதிகமா இருக்குதுன்னு சொல்ல முடியுமா? மறுபடியும் அது தப்பு. அது எப்படி அதிகம் கம்மியா இருக்க முடியும்? இலக்கணம்ங்கிறது 0 அல்லது 100% தான். 0 அல்லது 1, சரி அல்லது தவறு. இப்போ நான் ஒரு சென்டென்ஸ் சொல்றேன், அதுல வந்து 10 வார்த்தை இருக்குது, ஒரு வார்த்தை மட்டும் தப்பா பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, அது ரைட் சென்டென்ஸா ராங் சென்டென்ஸா இல்லையா? இல்லை பாதி ரைட்டுன்னு சொல்லிடுவீங்களா? அது கொஞ்சம் ரைட்டு, அது 90% ரைட்டுன்னு சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. ஸோ grammar ங்கிறது 0 அல்லது 1. ஆக ரெண்டுலேயுமே 100% grammar இருக்குது.
கொஞ்சம் வித்தியாசமா நீங்க திங்க் பண்ணணும். இது வரைக்கும் நீங்க எதை grammar நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அது இல்லை. இது முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதை வச்சுட்டு நிறைய தவறான கருத்துக்கள் உள்ள வந்துருது. சரிதானே? பேசும்போது இலக்கணம் தேவையா இல்லையா? தேவைதானே. அதாவது பேசும்போது தப்பா பேசணுமா சரியா பேசணுமா? அப்ப இலக்கணத்தோட பேசித்தானே ஆகணும். இது ரெண்டுக்கும் வித்தியாசம் பார்த்துக்குங்க. அதாவது தப்பா பேசுறதுன்னா இலக்கணம் இல்லாம பேசுறது, தப்பா எழுதுறதுன்னா இலக்கணம் இல்லாம எழுதுறோம்னு அர்த்தம். ஸோ நீங்க சரியா எழுதுறீங்கன்னு சொன்னாலும் இலக்கணத்தோட எழுதுறீங்கன்னு சொன்னாலும் ஒண்ணுதான், சரியா பேசுறீங்கன்னு சொல்றதும் இலக்கணத்தோட பேசுறீங்கிறது ஒண்ணுதான். ஆக இலக்கணம் தமிழ்ல பொறுத்தவரை ரெண்டு இலக்கணம் இருக்குது. ஒன்று பேச்சு இலக்கணம், இன்னொன்று எழுத்து இலக்கணம். ஸோ பேசும்போது பேச்சு இலக்கணத்தை பயன்படுத்தி தான் பேசணும். நீங்க பேசும்போது ஒருத்தர்கிட்ட பேசும்போது நான் நேற்று கோவிலுக்கு போய் கொண்டு இருந்தேன்னு பேசக்கூடாது தானே, அது இயல்பா இல்லை தானே. ஸோ அப்போ பேச்சுக்குன்னு தனி இலக்கணம் இருக்குது, எழுத்துக்குன்னு தனித்தனி இலக்கணம் இருக்குது. அதே மாதிரி எழுதும்போது நீங்க வந்து இப்படிதான் எழுதணும், நான் சொல்ற மாதிரி தான் எழுதணும். பேசுறதை அப்படியே எழுதுறதுங்கிறது தவிர்க்க வேண்டிய ஒன்று. சரிங்களா? ஓரளவுக்கு கிளியர் ஆயிடுச்சா இலக்கணம்?
இது குழப்பத்தை தானே உருவாக்குது.
சொல்லுங்க.
இது குழப்பத்தை உருவாக்குது இல்லையா? நான் எழுதுறேன், பேசுறது ஒரு மாதிரி பேசுறேன், அதை எழுதும்போது திரும்ப வேற மாதிரி எழுதும்போது குழப்பமா
இல்ல எப்படி குழப்பம்ங்கிறது மறுபடியும் அதான் எல்லாமே என்ன சொல்றது, செயற்கையாக உருவாக்கப்பட்ட குழப்பங்கள் தான். நீங்க வேற ஏதோ காரணத்தினால இப்ப நீங்க அந்த நிலைமைக்கு வந்திருக்கீங்க. சரியா? ரைட். இது குழப்பம்னு யாரும் நினைக்கிறீங்க? குழப்பம் இல்லை, இது ரெண்டு வேற வேற. இப்ப வந்து எனக்கு HINDI தெரியுது, ENGLISH தெரியுதுன்னா குழப்பமா? அது இல்லையே, Double advantage.
ஆஹா இல்ல. Okay
எனக்கு இதுவும் தெரியுது அதுவும் தெரியுது. ஸோ தமிழ் எனக்கு பேசவும் தெரியும் தப்பு இல்லாம, அதே தமிழ் எனக்கு எழுதவும் தெரியும் தப்பு இல்லாம. ஸோ டபுள் அட்வான்டேஜ் அப்படிதான் நான் பார்க்குறேன்.
ஓகே.
சரியா? என்ன குழப்பங்கிறது நீங்க வேற ஆங்கிள் பார்த்தா சொல்லுங்க நீங்க. சரிதானே? ரைட். அடுத்தது இப்போ இதே மாதிரி அப்போ ENGLISHல இருக்குதா அப்படின்னா இல்லை. ஏன்னா இந்த நீங்க இந்த ரெண்டு டிஃபரன்ஸ், இதுக்கு பேர் வந்து டைக்ளாசிக் லாங்குவேஜ்னு சொல்றது. தமிழ் வந்து டைக்ளாசிக் லாங்குவேஜ், டைனா ரெண்டு, ஸோ ஈரடுக்கு மொழின்னு சொல்றோம். அப்போ ரெண்டு அடுக்கு இருக்குது, பேச்சு வழக்கு வேற, எழுத்து வழக்கு வேற. இது மற்ற லாங்குவேஜில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரொம்ப கிளாசிக்கல் லாங்குவேஜஸ் தான், ரொம்ப ஓல்டு லாங்குவேஜஸ்க்கு தான். ஏன்னா காலப்போக்கில் வந்து ஃபார்மல் ரைட்டிங் வந்து கம்பேரிட்டிவ்லி ஸ்டாண்டர்டாக இருக்கும், பட் ஸ்பீச் வந்து மாறிக்கிட்டே வரும். பேசுறதுங்கிறது, மக்கள் பேசுறதுங்கிறது வந்து மாறிக்கிட்டே வரும், பட் ஸ்டாண்டர்டு வந்து மாறாது, எழுத்து வழக்கு மாறாது. அதனால இந்த ரெண்டுக்கு உள்ள டிஃப்ரென்சஸ் வந்து அதிகமாகணும்னா ரொம்ப லாங் பீரியட் எடுத்துக்கும் போது அது அதிகமாகும். அதனால தான் தமிழில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்னதில் பார்த்தீங்கன்னா எல்லா வார்த்தைகளையுமே மாற்ற வேண்டியதாக இருக்குது. சரியா? இப்போ நான் அப்படின்னு சொன்னேன், அது நான்னு மாறுது. நேத்துன்னு சொன்னது நேற்று, ரைட்டா? கோயிலுக்குங்கிறது கோவிலுக்கு, ரைட்டா? போய் கொண்டிருந்தேன் அந்த மாதிரி, இப்போ போயிட்டு இருந்தேன் அல்லது போய்கிட்டு இருந்தேன்னு சொல்கிறோம். சரிங்களா? அப்போ இவ்வளவு வித்தியாசம் ஏன் வந்துச்சுன்னா இது ரொம்ப ஓல்டஸ்ட் லாங்குவேஜ்னு அர்த்தம். அதனால இந்த டிஃபரன்ஸ் இருக்குது. ENGLISHல அந்த டிஃபரன்சஸ் கிடையாது.
சரிதானே? இங்கிலீஷில் நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணுங்க. நான் போயிட்டு இருந்தேன் அப்படிங்கிறத டிரான்ஸ்லேட் பண்ணி பாருங்க. போய் கொண்டு இருந்தேன்னு பண்ணி பாருங்க. ரெண்டு ஒன்று தான் வருது. இல்லை வேற வருதா? வராது. ஏன்னா அது டைக்ளாசிக், அது வந்து மோனோகிளாசிக் லாங்குவேஜ். அதனால அதில் டிஃப்ரென்ஸ் இருக்காது. மீறி போனால் ஒரே டிஃப்ரென்ஸ் வந்து அந்த கன்ட்ராக்ஷன் சொல்லுவோம், ஷார்ட் ஃபார்ம்ஸ். இப்போ ஐ ஆம் அப்படிங்கிறத ஐம், பேச்சு வழக்கில் ஐம்னு மாற்றலாம். ஹி ஈஸ்ங்கிறத ஹீஸ்ன்னு மாற்றலாம், அவ்வளோதான். அந்த கன்ட்ராக்ஷன்ஸ் மட்டும்தான் இங்கிலீஷில் ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்கும் ரிட்டன் இங்கிலீஷ்க்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். ஸோ இப்போ பொதுவாக வந்து இங்கிலீஷில் பேசும்போது இலக்கணம் தேவையில்லை, பேசுறதுக்கு எதுக்கு grammar அப்படின்லாம் கேட்டாங்கன்னா இனிமேல் ஏமாந்துடாதீங்க. சரிதானே? அதாவது எதுக்கு சரியாக பேசுறீங்க, பேசும்போது எதுக்கு சரியாக பேச வேண்டியது என்ன இருக்குது? பெரிய பேசும்போதெல்லாம் வந்து பிழை இருக்கக்கூடாதா என்ன அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கு. சரிதானே? பேசும்போது தப்பாக பேசலாம் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணுனீங்கன்னா தான் பேசும்போது இலக்கணம் தேவையில்லைன்னு சொல்லுவாங்க நீங்கள்.